வாங்க, மிளகு தக்காளி சட்னி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ஒரு கைப்பிடி அளவு மிளகு தக்காளி கீரை வணக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராமு, கடலை பருப்பு 2 ஸ்பூனு, உளுந்து பருப்பு 2 ஸ்பூனு, புளி இது சிறிதளவு, தேங்காய் நம்மளுக்கு தேவையானது, 5 வரமிளகா நம்மளுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். எவ்வளோ எண்ணெய் சரி, எண்ணெய் ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிக்கணும், போட்டுக்கலாம். தனித்தனியாக வறுத்தா ஒன்று போல் வறுக்க முடியும். ஆயிடுச்சு. இந்த இதுக்கிட்ட கொட்டணும், கருகிடக்கூடாது. வறுத்துக்கணும். தனித்தனியாக வறுத்தா ஒன்று ஒன்று நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இல்லாட்டி ஒன்று கருகி ஒன்று இதாகி. எடுக்க போகிறேன். பொன்னரமாக வறுத்தாச்சு. இந்த அளவுக்கு தான் வறுக்கணும். வறுத்து எடுத்துடணும், கறி இருக்கணும். எடுத்துறோங்க. எடுக்க போகிறேன். அப்புறம் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் நீ வறுத்து எடுத்து சொல்கிறேன். இதை நல்லா பொன்னரமாக வறுத்து நல்லா இருக்கணும். நல்லா வறுத்துறணும், பச்சை இல்லாமல் வறுத்து எடுத்துடணும். இப்போ கொட்டி வச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி கீரை எடுத்து அப்படியே வயிற்று புண்ணு இது இந்த கீரை மிளகு தக்காளி கீரை சாப்பிட்டா வயிற்று புண்ணு, குடலில் புண்ணு இருந்தால் கூட ஆறி போயிடும். உடம்புக்கு நல்லது. வாய் புண்ணு, வாய் வாடை புண்ணு இருந்தாலும் ஆறிடும். இது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது.
ஆ சொல்லுங்க.
சில பேர் இது வந்து கசக்குன்னு சொல்லி யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு, இது மாதிரி எல்லாமே செஞ்சு சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா குழந்தையோட விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடலைன்னா நீங்கள் கவலைப்பட வேணாம், எல்லாமே சாப்பிடுவாங்க. இது மாதிரி செய்யுங்க.
ஆ.
இது பச்சையாக இருந்தால் வயிற்றால வயிறு நல்லா வணங்கிடணும்.
ஆ ஆ.
நல்லா எண்ணெய் ஊற்றி இப்படி இது நல்லா வணங்க வரைக்கும் வணங்கிடணும். தண்ணி கிண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றினா ரொம்ப கசக்கு, அப்புறம் நல்லா டேஸ்ட் இருக்காது. எண்ணெயிலே வணக்கிறோம். எடுத்து கொட்டி வச்சுக்கணும். ஆறுன பின்னாடி மிக்சியில் போட்டு நல்லா அடித்து சாப்பிட்டுக்கோங்க. தேங்காய் எல்லாமே வந்து வணக்க தேவையில்லை, இது அப்படியே பச்சையாக போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து கை தொடாமல் இருந்தால் 2 நாளைக்கு எடுத்து சாப்பிடலாம். ஸ்பூன் போட்டுங்க. கீரை ஃபஸ்ட்டு போட்டுங்க. தேங்காய், உளுந்து, கடலைப்பருப்பு, மிளகா, புளி, சின்ன வெங்காயம், உப்பு சிறிதளவு போதும். இப்போ அதான பார்ப்போம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அரைச்சிருச்சு, தாளிச்சுக்கலாம்.
கடுகு சீரகம் போட்டு தாளிக்கலாம். நம்ம தேவைங்கும் போது தாளிச்சுக்கலாம், தாளிக்காம தரலாம், நம்ம சௌகரியம்.
இந்த கீரை சட்னி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இட்லி, தோசை, சாப்பாடு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.